Siragadikka Aasai serial ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிறிஸ அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போறதுக்காக போலீஸ் வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம கிறிஸ் அடிச்ச பையனோட அப்பா வந்து பெரிய ஆளு அப்படிங்கிறதுனால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கிறிஸ அழைச்சிக்கிட்டு போயிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்க்க சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்களாட்டுக்கு. அதுக்காக இங்க போலீஸ் வந்திருக்கிறாங்க. இப்ப கிறிஸோட வர்ற முத்து மீனாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனே மீனா கிட்ட கிறிஸ் இங்க இருக்க வேணாம், நீ அழைச்சிக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மட்டும் போறாப்ல. அங்க போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட நம்ம முத்து கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம முத்துவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனோட பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேசி எப்படியும் கெஞ்சி கூத்தாடி வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ விட்டுற சொல்லிடுவாப்ல. அப்படி ஒருவேளை இல்லை அப்படின்னா கிறிஸோட பேரண்ட்ஸ் வந்தாகணும் இல்லையா? அப்ப கிறிஸோட அம்மா யாரு, ரோகிணி அப்படிங்கிறது தெரிய வரும். கண்டிப்பா நம்ம முத்து எப்படியோ அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி கிறிஸ இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்தி விட்டுருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.